ஆமா, காப்பி டீ எந்த பால்ல போடுற? எருமை பால்லையா பசு பால்லையா?
எருமை பால்லதான்.
எது, எருமை எருமை பால்ல போறியா? ராஸ்கல், எருமை பால்ல போறியா?
ஹாய் கைஸ், நீ எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால்குளம். இடம் நல்லா இருக்குது, ஆனால் மழையாக இருக்குது. நாங்கள் வந்து பஸ்லேருந்து இறங்கினோம், உடனே மழை. வாங்க உள்ளே போயிட்டு அடுத்த பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு. அழகாக அந்த மழையும் பெஞ்சிக்கிட்டு அப்படி வேறு லெவலில் சூப்பராக இருக்குது அடிப்பொலியாக. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த ஃபாரஸ்ட் தான். எப்படி இவ்வளோ அலோடு பண்ணுறாங்களே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. சூப்பராக இருக்குது வியூ எல்லாம் பார்க்க. சுமையாக அடிக்கிறது வச்சு. ஆனால் நம்ம ஒரு விஷயம் சொல்லுன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃபால்ஸை பாருங்க, இது சிம்பிள் தான். இன்னும் அடுத்தது பெருசு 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 பெருசாக அங்கே இருக்குது. இந்த வியூ இருக்க பாருங்களேன், அந்த சைடுலாம் இங்கே இருக்கு, ஒன்றுமே தெரியல. ஆனால் சூப்பராக அடிக்கிறீங்க, சூப்பராக இருக்கு. அழகா. மழை யாரும் மழை கிடையாது. இங்கே செம்ம மழை. வீடு அந்த வியூ என்ன காரியம் இருக்கும், சூப்பராக இருக்குது. மழை அப்படி அடைச்சி பாழஞ்ச பங்களா, இதுதான் பேய் பங்களா. பாழஞ்ச பேய்.
பற்றி
குரங்கு பாருங்க, என்ன இருக்கு? இதுதான் தலை, இது தலை குரங்கு, அது பிள்ளை நினைக்கிறேன். ஆமா இருக்கு.
இதான் போகக்கூடிய பாதை பாருங்க, இப்படிதான் இருக்கும். எல்லாருக்கும் சும்மா சொல்கிறேன், ஏன் தெரியுமா, அந்த இடத்துல ஒரு ரோடு வரும், அங்கே ரெண்டாட்டு பிரியும்.
சும்மா இவ்வளோ பெரிய பழக்காட்டு
இப்போ இந்த இங்கோடி வர ரோடும் அங்கோடி போகிற ரோடும். யாராவது வந்தீங்கன்னா வழி மாறிடக்கூடாதுல்ல, தெரிஞ்சு இங்கே பார்த்துட்டு.
பெரிய பழக்காட்டு
அதான் பாருங்க, ஃபுல்லாக காடு தான், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் சுற்றி சுற்றி. அப்பா, ஆனால் என்னதான் ரொம்ப அட்வென்ச்சராக இருந்தாலும் வேறு லெவல் ஃபீலிங் இதெல்லாம்.
பெரிய பாருங்க.
அதாக்கா நம்ம வந்து இப்போ வந்திருக்கிறது நம்ம தத்தர யூடியூபர் கேட்டலாம்.
நம்ம ரிவர்ஸ்ல போறோம். என்ன பாருங்க, மழையில் நனைந்து கொண்டு ரிவர்ஸ் பயணம்.
ஆமாம், நாங்கள் ரிவர்ஸில் நாங்கள் போகிறோம்.
பாருங்க, பின்னாடி ஏதாவது யானைகள் வந்து நிற்க போகுது. பார்த்துட்டோம். அங்க பாருங்க பைனாப்பிள் தோட்டத்தை தெரியுதா?
பாருங்க, ஓகே பாருங்க, இதான் நம்ம அப்படியே நமக்கும் கொஞ்சம் போட்டு போட்டு போட்டே ரைட். ஏதோ மொதல் தோட்டத்துக்கு வேலைக்கு போகிற மாதிரி கட்டியிருக்கானே தலையில்.
மழை பெஞ்சு தானே அவன் புகுந்தாச்சு. வெறும் குளிக்க தானே போறோம். அப்புறம் ஆமா சுத்திக்கிறோம்.
நான் ஃபோனை பார்த்துட்டு நான் என்ன கீழே போவேன்னு நினைக்கிறேன்.
ஏ போன அப்படி கையில செடியா வச்சுக்க, நீ செட்டியாவா வச்சு.
நான் உள்ள கூட என்ன வருது?
அங்கே எல்லாரும் ஃபன் பண்ணியானோ மக்களே. சவுண்டு இங்கே இறங்கியாக்கு கடவுளே. அங்கோட்டு இல்லை, அங்கோட்டு இல்லை, அது வேற, அது வேற ஃபால்ஸ்.
நாம போனோம்.
நம்ம போகிறது அம்மாடி.
ஆ கிடைச்சா
சரி நீ ஃப்ரெண்டில் போ. பாருங்க.
வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கு பிளேஸ்? ஏய் பார்த்து சரிதாங்க. இன்னொரு மலைப்பாம்பு கிடக்கு.
அம்மா மலை பம்பு கேட்டலா கேட்டு கேட்டா பத்தியலா மக்களே, ஒன்றும் இல்லை கேட்டலா, ஒரு பேடி இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போனோம். ஏன்னா குனிஞ்சி எடுத்து தான் போனோம். அதனால் நீங்கள் எதாவது நினச்சாதுங்க. பாருங்க, வாணி போரும் பறவைகளாய் போட்டு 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 இந்த மாடி பாருங்க மக்கா, பாருங்க இங்கே இருங்க. இதுலேருந்து லைட்டாக சர்வீஸ்னா கீழே அதாக்கா நமக்கு வந்து ரொம்ப இது.
குண்டு குண்டு கிடையாது வா.
ஆமாம் பாருங்க, போகிற வழியெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஒல்லி வழி தான். அதுக்குள்ளே தான் நம்ம பார்த்து எடுத்து.
குட்டி ஃபால்ஸ், குட்டி ஃபால்ஸ்.
ஆ வாங்க, இப்படி இப்படி.
இது குட்டி ஃபால்ஸ் பார்த்துக்கல.
ஆ
இது குட்டி ஃபால்ஸ்,
பாருங்க, குட்டி ஃபால்ஸ்.
இது சின்ன குட்டி ஃபால்ஸ்.
அம்மா
பாருங்க சரிங்க. ஏ
பாருங்க எப்படி சரிங்களா? இப்படி போயிட்டு இப்படி போவோம். நம்ம ஃபால்ஸுக்கு வந்துட்டோம் கேட்டலா. கிட்டத்தட்ட ஃபால்ஸுக்கு போனோம்னா இப்படி ஆகும் போனோம்.
ஏ
ஃபால்ஸு போகிறது இப்படி ஆகும் கீழே நின்று வெயிட் பண்ண, வெயிட் பண்ணு.
ஆ போ.
Sorry bro, sorry bro.
சுபாஷே
ஏய் பாத்து பாத்து
ஆ இங்கோட்டு ஒரு ரூட் இருக்குல்ல
பாருங்க guys, எப்படி இறங்குறாங்க.
மதியா.
என்ன இது எப்படி இறங்குறது?
வாங்க மக்களே, இதாகும்
இப்போ ஆ ஓகே.
வழி விழுந்தானா அவ்வளோதான். நம்ம வெற்றிகரமாக வந்து விட்டோம் மக்களே. பாருங்க பாருங்க பாருங்க.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
Oh my God.
அப்பனல்லவா என் தாயும் அண்ணா.